அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன்.
அது நீங்க தானா?
சார், ஒன்றரை லட்ச ரூபாயில மொத்த கடையை நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னது அவர் தான்.
இல்ல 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 சார்.
சார்,
பிசினஸ்னா டீ கடை ஆரம்பிச்சிடலாம், அதுல லாபம் வந்துரும் அப்படிங்கறது வந்து எல்லாம் மைண்ட் செட் கொண்டு வந்துட்டாங்க.
பத்து ரூபா விற்கிற ஒரு டீ கடைக்கு எதுக்கு பிரான்ச்சைசி?
இப்ப வித்துட்டு வெளில வந்துட்டீங்களா, விட்டுட்டு வெளியில வந்துட்டீங்களா?
ஒரே நைட்ல முடிவு பண்ணதான் சார். அடுத்த நாள் கடையை திறக்கல சார்.
எவ்வளவு மொத்த நஷ்டம்
சார்? நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா.
ஃபுட்டு வேஸ்ட்டாக போயிடும், பே பண்ண மாட்டாங்க, திட்டிட்டு போயிடுவாங்க. ஸ்டாஃப்லாம் சம்பளம் கொடுக்கலன்னா என்ன அடிக்கவே வந்துட்டான் சார்.
ஆக்சுவலி வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும் போதே கரெக்டான ஆளை நீங்கள் சூஸ் பண்ணணும்.
ஒண்ணுமே நாலேஜ் இல்லாம இவங்க பாட்டுக்கு நாலு பிசினஸ் ஒரே நேரத்துல பண்ணுவாங்களாம், வேற ஆளை நம்பி கடையை நடத்துவாங்களாம், அது சக்சஸ் ஆயிரணும். எப்படி சார் நடக்குது?
Some point in my life I will definitely pay pay him back.
மாசம் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் ஏமாந்தேன். அது ஒரு ஸ்கேம் சார்.
சரி, அந்த விஷயம் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணா ஒரு லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கலாம்.
ரீல்ஸ் போடுறாங்க பாத்தீங்களா, ப்ரொமோஷன் வீடியோன்னு ஒன்று. ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்போ ஏதோ ஏமாந்துட்டேன்.
எவ்வளோ லாஸ் ஆச்சு?
பத்து லட்ச ரூபாய் லாஸ்.
எனக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் முதலீடே. நீங்க
அப்படிதான் சொன்னாங்க ரீல்ஸ்ல.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளையா?
பிரான்ச்சைஸ் ஃபீனு த்ரீ லேக்ஸ் சார்ஜ் பண்றோம். செட்டப் காஸ்ட்னு தனியா இருக்கு. அது வந்து ஷாப்போட சைஸை பொறுத்து எல்லாமே மாறும்.
இங்க காசு வைக்காம எந்த காரியமும் நடக்காது சிவாஜி.
ஃப்ரான்ச்சைஸிக்கே நாலே முக்கால் லட்சம் கொடுத்தோம். அவங்க கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க வித் ஜிஎஸ்டியோட.
இப்படி இருந்தீங்கன்னா நீ பொழைக்கிற ரொம்ப கஷ்டம்.
இல்லப்பா, நீங்க பிரான்ச்சைசிட்ட வந்து எனக்கு லாஸ் ஆகுதுன்னு அங்க பிரான்ச்சைசி ஓனர்ஸ்ட்ட சொன்னா
அவங்க தான் பார்த்து ஓகே சொன்னாங்க. இப்போ வந்துட்டு லொகேஷன் நீ மாத்துன்னு சொல்றாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நீ டீ காஃபி இல்லையா ஜூஸ் கடை போட்டுக்கோன்னு. கருப்பட்டி காஃபின்னு போர்டை போட்டு நான் எப்படி ஜூஸ் கடை போட முடியும்?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
நான் தனியாக வச்சிருந்தனால மொத்தம் அஞ்சு லட்ச ரூபாயில சூப்பராக வச்சிருக்கலாம்.
ஓ,
அவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் நிறைய.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
இந்த இன்டர்நெட் பூமுக்கு அப்புறம் தான் இந்த குட்டி குட்டி பிரான்ச்சைஸ்லாம் பயங்கரமா எவால்வ் ஆகுது. காரணம் அந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் போய் சேருது. பிசினஸ் பண்ணணும்னு யோசிச்சாலே ஈஸி டு அடாப்ட் பிசினஸா இன்னைக்கு எது மாறுதுங்கன்னா பிரான்ச்சைஸ் மாறுது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இந்த மாடல்லையுமே ஒரு ஃபார்முலா ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு எஸ்ஓபி அப்படின்ற விஷயம் கொடுக்குறாங்க. இந்த இந்த பிசினஸ் எடுக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர்ல டேட்டா எடுத்தீங்கன்னா ஒரு ஏழுநூறு பேர் ஜெயிக்கிறாங்க.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
எழுநூறு பேர் ஜெயிக்கிறாங்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்கு?
சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய நான் நான் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு
இல்ல, நீங்க டிராவல் பண்ணதை வச்சு உங்க கண்ணில் ஜெயிச்சவங்க தான் தெரிவாங்க. நான் அதுக்கு எதுவும் அபிஷியல் டேட்டா இருக்கான்னு கேக்குறேன்.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
சார், அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன்.
அது நீங்க தானா?
சார்,
இவன் எங்க இருக்கான்டா? ஏய்,
ஒன்றரை லட்ச ரூபாயில மொத்த கடையை நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னது அவர் தான்.
இல்ல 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 சார்.
சார்,
டாக்டர் மொக்கச்சாமி.
ஹலோ.
அது உண்மை. நான் காட்டட்டுங்களா உங்க ரீல்ஸ்?
எடுத்து காட்டலாம், தாராளமா காட்டலாம்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
நான் ஒன்றரை லட்சம் சொன்னதுக்கு அப்புறம் டக்குன்னு அக்கௌண்ட்ல டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு போறது இல்ல. அந்த ப்ராசஸை இவங்க ஷார்ட் கட் ஃபார்ம் பண்ணி போயிட்டு இருக்காங்க. லைக் உதாரணத்துக்கு எனக்கு இந்த இடத்துல தான் வேணும், இல்லைன்னா நான் இப்படி தான் நான் பண்ணுவேன். அவங்க சொல்லக்கூடிய ஃபார்மெட்னு ஒன்று இருக்கும், அந்த ஃபார்மெட்டை அடாப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இந்த பிசினஸ் மாடல்ல சில ரூல்ஸ் இருக்குல்ல, இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல அந்த கடை இருக்கணும், அது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் இருக்குல்ல. அப்படி இல்லாம நீங்க அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இவங்களும் விற்பனை பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க. பிராண்ட் மேலேயும் பிரச்சனை இருக்கு.
அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும்ல இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அவர்ட்ட காசை வாங்கிட்டு கொடுத்தீங்க?
அப்படி துப்பு.
அப்படி பார்த்தா இங்க ரெண்டு சைடுலயுமே அந்த பிரச்சனை இருக்க தான் சார் செய்யுது.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
ரெண்டு சைடுலயும் பிரச்சனை இருக்கு. நட்டம் யாருக்கு?
எடுக்கிறவங்களுக்கு தான் சார்.
அப்புறம் அப்ப பிரான்ச்சைசருக்கு எந்த பாதிப்புமே இல்லைல்ல?
ரியாலிட்டி படி பார்த்தா இல்ல சார்.
அத சொல்லிட்டு போடா பொத்திக்கிட்டு.
அப்புறம் எப்படி இதை ஒரு ப்ரொஃபஷனல் மாடல்னு சொல்ல முடியும்? பிரான்ச்சைசி கொடுத்து அவர் அதுல பிசினஸ் நடந்து உங்களுக்கு லாபம் வந்தா அந்த மாடல் is ideal.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
ஆனா பிரான்ச்சைசி கொடுக்கறதே லாபம் நீங்க போனீங்கன்னா தொடர்ச்சியா இருக்க முடியாதுல. அப்ப அது எம்எல்எம் தான்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
பிரான்ச்சைஸ் மாடலே வந்து ஒரு எம்எல்எம் கான்செப்ட் தான். அதில் வந்து நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு பிரான்ச்சைஸ் வாங்குறீங்கன்னா அதில் பத்து பர்சன்ட் அவங்களுக்கு கிடைச்சா போதும். ஓகேவா? இது மாதிரி நூறு கடை கிடச்சிச்சின்னா அவங்களுக்கு தாராளமான லாபம் வரும். Life settled.
கரெக்டா கட்டுவிட்டா.
பத்து ரூபா விற்கிற ஒரு டீ கடைக்கு எதுக்கு ஃப்ரான்ச்சைசி? அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து இன்டீரியர் டெக்கரேட் பண்ணிட்டு கடை வாசல்ல பெருசாக போடுவாங்க டீ டென் ருபீஸ் ஒன்லி. எந்த மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன் எதுவும் பண்ணாமல் தெருமுனையில் இன்னொரு கடை சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது.
ஓ, நீ அப்படி வரியா?
ஸோ இந்த அஞ்சு லட்ச ரூபா இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி ஒரு வேல்யூ அடிஷன் கொடுத்து ஒரு இருபது ரூபாய்க்கு அந்த டீயை விற்றாதான் அவங்களால காஸ்ட்டை எடுக்க முடியும். அவ்வளோ பெரிய கடையை இவங்க அஞ்சு லட்ச ரூபா பொருளுக்கு அட்வான்ஸை வாங்கிட்டு அவனை நீ பத்து ரூபாய்க்கு விற்றுக்குன்னு சொன்னால் ஆர்ஓஐ வராது. ஸோ இந்த ஃப்ரான்ச்சைசி மாடல்லே பெரிய ஃப்ளா இருக்கு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி
இந்த ஃப்ரான்ச்சைசி மாடல் சார் சொன்ன மாதிரி நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய போகஸான ஒரு மாடல் தான். அவங்க க்ரீமை மட்டும் எடுத்துட்டு தலைவலி எல்லாம் ஃப்ரான்ச்சைசிட்ட தள்ளி விட்டுருவாங்க. அவங்க வந்து ராயல்ட்டி வாங்கிக்கிறாங்க, அவங்க பிராண்டை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ கஷ்டப்படுறவங்க இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாமே இவங்க. ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே அந்த பிராண்டுகிட்ட இருந்து வராது.
என்னடா இழிச்சவாய பாருங்க.
திருநெல்வேலியில் அந்த பரோட்டா பிரியாணி இதெல்லாம் வச்சு நான் ஆரம்பிச்சேன் சார். ஸோ இப்போ எங்கள் பரோட்டா மாஸ்டர் இருப்பார். கடை நல்லா ஓடலைன்னா சந்தோஷமா இருப்பார். கடை ஓடுது, ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பத்து கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டார்.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
அப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு மளிகை கடை இருக்கு. ஏதாவது ஜாமான் இல்லை அப்படின்னா அங்கே வாங்கிக்கங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன் ஒரு நாள். ஆனால் வந்துட்டு அடுத்த நாள் பில்லு வருது ஆயிரத்தி இரநூறுவாய்க்குன்னு. உடனே நான் தான் எல்லாம் வாங்கி தந்துட்டேனே அப்படின்னு கேட்டால், இது நீங்கள் வாங்கினது இல்லப்பா, அவங்க மாஸ்டர் அவர் வீட்டுக்கு வாங்கினது அப்படின்றாங்க.
என்ன
பில்லு?
வேண்டாம்.
நம்மளால இதை சமாளிக்க முடியாது அப்படின்றத தாண்டி இதை ஏன் போட்டு சமாளிக்கணும், நம்ம நிம்மதியாக இருப்போம். ஆனால் நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் கடையை க்ளோஸ் பண்ண அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருந்தேன்.
எவ்வளோ நஷ்டம் உங்களுக்கு?
ஏன்னா ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட.
பத்து லட்ச ரூபா.
இங்க வா.
எப்படி படிப்படியா மூட ஆரம்பிச்சீங்க?
ஒரு ரெண்டு மாசம் அப்படியே மக்கள் வர்றாங்க, போகுது, மூவ்மெண்ட் ஆகுது. அந்த மாசத்துக்கு அப்படியே கரெக்டா இருக்கு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. மார்க்கெட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா? அப்படித்தான்
இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் கேட்கறோம், ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுங்க பண்ணிடலாம், ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கொடுங்க பண்ணிடலாம், அந்த மாதிரி பேசுறாங்க.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
சார் நான் என்ன சொன்னா, அப்போ ஆர்கானிக்காக போக முடியல, இன்ஃப்ளூயன்ஸாக காசு கொடுத்து தான் போனோம். அப்பயும் நம்ம காசு தான் போடணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து ஆன்லைன் ஆர்டர் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போனால் என்ன சார் ஆர்டரே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேனேஜர்கிட்ட கேட்குறேன். சார் உங்களுக்கு வந்துட்டு நூற்றம்பதாவது கடையாக இருக்குது, நீங்கள் வந்துட்டு இதில் ப்ரொமோஷன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பத்து இருபதாவது கடையாக கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிற.
அதுக்கும் பே பண்ணணுமா?
அதுக்கும் பே பண்ணணும்.
எவ்வளவு
கிட்டத்தட்ட என்ன ஆச்சுன்னா, என் கடையை நான் ரன் பண்ணால் ஆடுக்கு நான் காசு கொடுத்துட்டே இருக்கணும். ரெஸ்டாரண்ட்லேருந்து நான் காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு என் மைண்ட் செட்டில் போனேன். இப்போ நான் ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் சம்பாதிக்க வேண்டியதாயிருச்சு.
எவ்வளவு லாஸ் உங்களுக்கு?
எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு லட்சம் ஆயிருக்கும் சார்.
மாப்பிள, இது ரொம்ப பாவம்ப்பா.
சார், என்னோட ஃபர்ஸ்ட் டே சேல்ஸ் வந்துட்டு ரெண்டரை லட்ச ரூபா சார்.
ஓ,
ரெண்டரை லட்ச ரூபா சேல்ஸ் பார்த்தோன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார்.
ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
அதுக்கப்புறம் போக போக பார்த்தா அந்த ஏமாற்றம், அதுவும் இல்லாமல் என்னோட வயதும் ஒரு காரணம் சார். நான் இப்போ ஆரம்பிக்கும் போது இருபத்தி மூணு வயசு சார் எனக்கு. ஸோ அவங்கெல்லாம் ஒரு ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுங்கிறப்போ நம்ம பேச்செல்லாம் அவ்வளோவா கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
ஓனரா? ஓனர்னா ஓரமா போக வேண்டியதானே, ஏன் பொழந்துட்டு போறீங்க? போ போ, பானை ஓட்டை ஆயிரம், ஜாக்கிரதை.
பணமும் ரொம்ப இழந்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல கையில இருந்தது எல்லாமே போட்டாச்சு. அடுத்து அப்பா அம்மா கிட்ட போய் நின்னாச்சு. தேர்டு கடன் வாங்க ஆரம்பிச்சாச்சு. இதுலயே எல்லாம் போயிருச்சு. கடைசியில எனக்கா தெரிஞ்சிருச்சு மீண்டு வரவே முடியாது. ஒரே நைட்ல முடிவு பண்ணதான் சார். அடுத்த நாள் கடையை திறக்கல சார்.
எவ்வளவு மொத்த நஷ்டம்?
நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா.
நாற்பத்தஞ்சு லட்சம்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
பிஸ்னஸ் ஸ்டார்டிங்ல நல்லா இருந்தது. சில சில இஷ்யூஸ் வந்து பில்டிங்லேயே கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது சார். ஹவுஸ் ஓனர் எல்லாமே இருக்கு, எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாரும் கெஸ்ட் வருவாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணும்போது கரண்ட் பட்டுன்னு வெடிச்சு போயிடும். சாப்பிட்டுட்டு இருந்தவங்களாம் திட்டுவாங்க, எழுந்து போயிடுவாங்க, ஃபுட்டு வேஸ்ட்டாக போயிடும், பே பண்ண மாட்டாங்க. ஸ்டாஃப்லாம் சம்பளம் கொடுக்கலன்னா என்னை அடிக்கவே வந்துட்டான் சார்.
நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
ஓ, எவ்வளவு லாஸ் பிசினஸ்ல?
Twenty five lakhs sir.
இப்போ வித்துட்டு வெளில வந்துட்டீங்களா, விட்டுட்டு வெளியில வந்துட்டீங்களா?
சுத்தமாக எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டு வெளில வந்துட்டோம் சார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நீங்க இந்த தொழிலில் இந்த பிரச்சனைகளெல்லாம் கடந்து வந்திருக்கிறதுனால இவர்கள் பெரும்பாலும் உணவு தொழில் செய்ய விரும்புகிறவர்கள் அல்லது புதிதாக வருகிறவர்கள் என்னென்ன பிழைகளை செய்கிறார்கள்?
நாலேஜ் வேணும் சார் கொஞ்சம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு. நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறேன்னு முடிவு பண்ண உடனே ஆறு மாசம் பள்ளிக்கரணையில ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு போனேன் நான்.
Is it?
ஹோட்டல்ல போய் என்ன கத்துக்கிட்டீங்கன்னு?
செஃப்பா இருந்திருக்கேன் சார், கிளீனரா இருந்திருக்கேன், பாத்திரம் கழுவி இருக்கேன், கேஷியரா இருந்திருக்கேன், வெயிட்டரா இருந்திருக்கேன், கேப்டனா இருந்திருக்கேன், ஆர்டர் எடுத்திருக்கேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பிரியாணி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பிரியாணி போடுவேன், பரோட்டா போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பரோட்டா போடுவேன்.
Very good, very good, brilliant. Bro, actually வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது கரெக்டான ஆளை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே போறீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ பரோட்டா மாஸ்டர் போறீங்கன்னா பரோட்டா என்ன பிராண்ட் வாங்கி கொடுக்குறீங்க அதை பார்க்கணும். இல்லை நான் ஒரு கடையில் ஜாமான் வாங்கி கொடுத்துட்றேன், மாஸ்டர் போய் தனியாக வாங்குறாருன்னா அது உங்களுடைய தப்பு.
அது ஆமாம் சார், அதை நான் ஒத்துக்கிறேன். எப்படின்னா நம்ம ஒரு ஃபீல்டுல இருந்து புதுசாக போகிறப்போ மாஸ்டர் யாரு, பரோட்டா என்ன போடுவாங்க, என்ன ஏதுன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம வந்து பிளைண்டாக ஒரு ஆளை நம்புறோம்.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
ஒண்ணுமே நாலேஜ் இல்லாம இவங்க பாட்டுக்கு நாலு பிசினஸ் ஒரே நேரத்துல பண்ணுவாங்களாம், வேற ஆளை நம்பி கடையை நடத்துவாங்களாம், அது சக்சஸ் ஆயிரணும். எப்படி சார் நடக்குது?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம். ஒரு காலத்துல நம்மள சொல்லையில என்ன சொல்லுவாங்க, இந்த குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறதும்பாங்க.
இப்போ எல்லாரும் பிரியாணி சுட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருக்கோம். உணவு தொழில் தொடங்கக்கூடாதுன்று நீ நான் சொல்லவில்லை. ஆனால் அது மட்டும்தான் தொழில்னு ஒரு ஃபேண்டசியில் நீங்கள் நீங்கள் போங்க. உண்மையிலே உங்களுக்கு அதை செய்ய முடியும்னா போங்க. தொழில் வாய்ப்பு என்றாலே அது வெறும் உணவுக்கடை தான் அப்படின்னு உங்களை சுருக்கிக்காதீங்க.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.